நிறைந்துள்ளது ஆண்டவரின் வாக்கு நேர்மையானது அவருடைய செயல்கள் எல்லாம் நம்பிக்கைக்கு உரியவை அவர் நீதியையும் நேர்மையையும் விரும்புகின்றார் அவரது பேரன்பால் 你这一对。 தமக்கு அஞ்சி நடப்போரையும் காத்திருப்போரையும் ஆண்டவர் கண்ணோக்குகின்றார் அவர்கள் உயிரை சாவி நின்று காக்கின்றார் அவர்களை பஞ்சத்திலும் வாழ்விக்கின்றார் நாம் ஆண்டவரை நம்பியிருக்கின்றோம் அவரே நமக்கு துணையும் கேடயமும் ஆவார் உமையே நாங்கள் நம்பியிருப்பதால் உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக கிறிஸ்துவில் அன்பு சகோதரிகளே சகோதரர்களே உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைய திருப்பாடலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் குறையாகவும் சொல்லலாம் நிறைவாகவும் எடுத்துக்கொள்ளலாம் ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது இது ஒரு தலைப்பு இல்லாத பாடல் என்று சொல்லலாம் என்கிற அளவிற்கு இது அமைந்திருக்கிறது ஏன் அப்படி சொல்ல வேண்டும் எதிர்மறையாக சொல்ல வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது உண்மையிலேயே இந்த எபிரேய மொழியில் இருக்கிற இருபத்தி இரண்டு எழுத்துக்களை அல்லது அந்த இருபத்தி இரண்டு எழுத்துக்களின் அடிப்படையிலேயே இருபத்தி இரண்டு வார்த்தைகளாக பிரித்து எழுதப்பட்டிருக்கிற ஒரு திருப்பாடல் என்று கூட இதை நாம் சொல்லலாம் அப்படி ஏன் எல்லா எழுத்துக்களையும் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது ஆண்டவரின் வார்த்தையை உச்சரிக்க வேண்டும் எந்த அளவிற்கு எத்தனை எழுத்துக்கள் இருக்கிறதோ அத்தனை எழுத்துக்களையும் பயன்படுத்தி அப்படி பார்க்கிற பொழுது நம் தையில் உயிர் எழுத்து மெய் எழுத்து மெய் எழுத்து ஆயுத எழுத்து என்று சொல்லி நாம் அத்தனையும் பயன்படுத்தி ஆண்டருடைய பெயரை உச்சரிக்க வேண்டும் போற்ற வேண்டும் ஆண்டவருக்காக எல்லா எழுத்துக்களிலும் நம் ஆண்டவரை புகழ்ந்து பாட வேண்டும் என்பதை இந்த திருப்பாலானது மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது அதிலும் சிறப்பாக இந்த திருப்பாலானது வழிபாட்டிற்கு அழைப்பு விடுக்கிறது அந்த வழிபாட்டு பகுதியிலே மிக உன்னதமான நவீன இசைக்கருவிகள் எந்த அளவுக்கெல்லாம் நவீனமாக நாம் எதையெல்லாம் பயன்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு நவீன இசைக்கருவிகளை பயன்படுத்தி நாம் பாடல் இசைக்க வேண்டும் அதிலும் பாடல் குழுவாக ஆண்டவரை போற்றி பாட வேண்டும் என்பதை இந்த திருப்பாடலானது தெளிவாக சுட்டி காட்டுகிறது என்பதை இதில் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சாதாரணமாக ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு திருப்பாடலாக இருக்கிறது அப்படி பார்க்கிற பொழுது புதிய பாடல் ஏன் அந்த புதிய பாடலை ஆண்டவருக்கு பாட வேண்டும் எதுக்கெக்கவே பழைய பாடல்கள் எத்தனையோ இருக்கிறது அதில் ஒன்றை பாடலாம் எல்லாருக்கும் தெரிந்த பாடலாக இருக்குமே ஆம் எல்லாருக்கும் பழைய பாடல்கள் எல்லாருக்கும் தெரிந்த பாடல்கள் எல்லோரும் பாடுவார்கள் அதிலும் சிறப்பாக ஆச்சரியமான புதிய விஷயங்களை கடவுள் செய்திருக்கிறார் நடக்காத காரியங்கள் நடக்க முடியாத காரியங்கள் காரியெல்லாம் அவசிய ஆச்சரியமான புதிய விஷயங்களை செய்ததற்காக புதிய பாடலை நம்ம ஆண்டவருக்கு ஏழு வேண்டும் என்பதை இங்கு சுட்டி காட்டுகிறார் அப்படி பார்க்கிற பொழுது எத் எத்தனை ஆயிரம் நல்ல செயல்களை ஆண்டவர் ஆச்சரியமான செயல்களை நம்முடைய வாழ்க்கையை நடத்தியிருக்கார் அப்படி பாடல்கள் எழுதினார் இந்த உலகமே கொள்ளாது என்று தான் சொல்ல வேண்டும் இருந்த பொழுதிலும் நம்மால் முடிந்த அளவிற்கு புதிய பாடல்களால் ஆண்டவரை போற்ற வேண்டும் அப்படி பார்க்கிற பொழுது இங்கு ஹெசத் என்கிற அந்த வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது இந்த வார்த்தையின் பொருள் என்ன அன்பு சுவாசம் உள்ள அல்லது மாறாத விசுவாசம் உள்ள என்கிற ஒரு வார்த்தையாக இதை நாம் பயன்படுத்தலாம் எந்த அளவிற்கு என்று சொன்னால் ஒரு இதயம் இருக்கிறது இந்த இதயத்தை பற்றி பார்க்கிற பொழுது இதயம் அவ்வளவுதான் இது ஆணுடைய இதயம் இது பெண்ணுடைய இதயம் என்று சொல்லி நாம் பிரித்து சொல்ல முடியுமா கண்டிப்பாக இயலாது அதே போன்றுதான் இதயத்தை அன்பும் இது ஆணுடைய அன்பு இது பெண்ணுடைய அன்பு என்று பிரித்து சொல்ல முடியாது எல்லாமே அன்பு என்கின்ற அந்த ஒரு வார்த்தையிலே அனைத்தும் அடங்கி விடுகிறது இது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு புதிய விஷயமாக இருக்கிறது பல சமயங்களில் இது கவனிக்கப்படாத ஒன்றாக இருக்கிறது அன்பு செலுத்துகிறேன் என்று சொன்னால் யாரிடம் சொல்கிறோம் எப்படி சொல்லுகிறோம் என்பதிலே அது பொருள் மாறுபடுகிறது என்று சொல்லுவார்கள் ஆனால் அன்பு என்பது எல்லோரிடத்திலும் இணையாக அன்பாக பொறுமையாக நடந்து கொள்கின்ற விதத்தில் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது இந்த அன்பை பற்றி பார்க்கிற பொழுது கடவுளுடைய வழி நடத்தலை பற்றி பார்க்கிற பொழுது சிந்தனையின் ஓட்டம் நம்முடைய எண்ணம் எந்த அளவிற்கு ஓடுகிறது சிந்தனை எந்த அளவிற்கு ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதை நாம் இழுத்து பிடித்து நிறுத்தி வைக்க முடியாத அளவிற்கு அது சிந்தனை ஓட்டமானது பித்து கொண்டு ஓடுகிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும் அடுத்ததாக நம் சக்தியின் இயக்கம் ஏதோ ஒன்று நம்மை இயக்கி கொண்டிருக்கிறது எந்த அளவுக்கு இயக்கிறது நானே அதை தடுத்து நிறுத்தி நான் எதுவுமே செய்யாமல் சும்மா சோம்பேறியாக இருக்கிற அளவுக்கு நான் வைத்துக்கேன் ஆனால் என்னை இயக்குகிற சக்தியானது என்னை வளனோடு இயக்குகிறது இந்த இரண்டுமே சிந்தனையின் ஓட்டமும் சக்தியின் இயக்கமும் எந்த அளவுக்கு இருக்கிறது எப்படி வளர்கிறது என்று சொல்லி பார்க்கிற பொழுது ஒரு குழந்தை எப்படி வளருமோ அதே ஒன்று தான் நம் சிந்தனையின் ஓட்டமும் சக்தியின் இயக்கமும் வளர்கிறது நம் குழந்தையாக இருந்த பொழுது இல்லை கருவிலே இருந்த பொழுது எப்படி இருந்தோம் நாம் இறக்கிற பொழுது எப்படி இருக்கிறோம் இந்த இரண்டிற்கும் நடுவிலே ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு வயதிலும் நம்முடைய வாழ்நாள் எப்படி இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிற பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டே இருக்கிறது நம்முடைய வாழ்க்கையில் வளர்ச்சி இல்லை என்று சொன்னால் அது ஒன்றுக்கும் இல்லாத உதவாத ஒன்றாக போய்விடுக நாற்றம் அடிக்கக்கூடிய அளவுக்கு துர்நாற்றம் வீசுகிற அளவிற்கு அது மாறி விடுகிறது என்று தான் சொல்ல வேண்டும் எனவே நம்ம ஒரு குழந்தையை போன்று எல்லா காரியங்களிலும் வளர்கிறோம் அதே போன்றுதான் விசுவாசத்திலும் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வளர்ந்து வருகிறோம் இந்த அளவிற்கு நமக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு அடிமட்டத்திலிருந்து நம்மை வளர்த்து கொண்டு வந்தார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும் அதே மாதிரி திரு வழிபாட்டிற்கு அல்லது வழிபாட்டிற்கு வராதவர்கள் இருக்கிறார்கள் ஒரே நாளில் எடுத்தொன்னே திடீர்னு வராமல் இருந்துருவாங்களா கண்டிப்பாக இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தியிருப்பாங்க நாம் ஜபம் சொல்வதை ஜபமாலை சொல்வதை அல்லது திருப்படியில் பங்கெடுப்பதை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நாம் நிறுத்தினோம் என்று சிந்தித்து பார்த்தாலே அது புரியும் ஒரே நாளில் யாரும் கெட்டவர்கள் ஆகிவிடுவதில்லை திடீர்னு போய் கெட்டவர்கள் ஆகிவிடுவதில்லை கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய எல்லாமே மாற்றி கொள்கிறார் அனைத்தையும் மாற்றிவிட்டு முழுமையாக கெட்டவனாக மாறி மாறிவிடும் எனவே நாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது நல்லதிலும் சரி கெட்டதிலும் சரி இந்த வளர்ச்சி அடைகிற பொழுது நாம் எதை குறைத்துக் கொள்ள வேண்டும் எதை அதிகரிக்க வேண்டும் நல்லதை அதிகரித்து கெட்டதை குறைத்து குறைத்து முழுமையாக நாம் நிறுத்திவிட வேண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் என்பதையே கடவுள் விரும்புகிறார் எனவே நாம் கடவுளுடைய இதயத்தில் இருக்கிறோம் நம்முடைய இதயத்தில் கடவுள் இருக்கிறார் ஆண் இதயம் பெண் இதயம் என்று யாரும் பாகுபாடுபடுத்தி சொல்ல முடியாது அதே போன்று ஆண்டவருக்காக புதிய பாடலை பாடுவோம் ஒன்றாக இணைந்து ஆண்டவரை போற்றுவோம் அமைன் ஜபம் எங்களை என்னாலும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே இதோ முழு இதயத்தோடு நாங்கள் உண்மை ஆராதிக்கிறோம் வணங்குகிறோம் புதிய ஒரு பாடல் பாடுகிறோம் என்று சொன்னால் ஆச்சரியமான விஷயங்களை மனித சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை உடைய வாழ்க்கையிலே நீ செய்திருக்கிறீர் அதற்காக நாங்கள் நன்றி சொல்லி என்னாலும் அந்த நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லுகிற மக்களாக வாழ்கிற ஆற்றலை எங்கள் மீது நிறைவாய் பொழிந்து என்றும் விசுவாசத்திலும் எந்த ஒரு முரண்பாடும் காட்டாமல் நிலையான வாழ்வு வாழ துணைபுரிவீராக மாறாத அன்பை செலுத்துகிற ஆற்றலை பொழிந்து ஆசிர்வதித்து வழிநடத்துவீராக ஆமேன்